நான் ஏன் என் மேசியாவை இயேசு கிறிஸ்து என்று அழைக்கிறேன்? என் இரட்சகரின் நாமம் இயேசு. இயேசு கிறிஸ்து பிறந்தபோது அவருக்கு கொடுக்கப்பட்ட நாமம் இயேசு என்பதே. India, மத்திய கிழக்கு நாடுகள், Japan, China, Korea மற்றும் வட அமெரிக்க மொழிகளில் வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்ட போது இந்த இயேசு என்ற பெயர் வேறு பெயராக மொழிபெயர்க்கப்படவே இல்லை. இயேசு என்றே வழங்கப்பட்டது. இன்று வரை இயேசு என்ற பெயர் இங்கெல்லாம் மாற்றப்படாமலே இருக்கிறது. இஸ்ரேலில் இயேசு கிறிஸ்து தமது ஊழியத்தை தொடங்கிய போது அவரை ஏற்றுக்கொள்ளாத யூதர்கள் இயேசு என்ற பெயரை உச்சரிக்கும் போதே வெறுப்போடு உச்சரித்தனர். அந்த நாமமும் அதன் ஞாபகமும் அழியட்டும் என்ற சொல்லின் சுருக்கம்தான் இயேசு என்ற நாமம் என்று கூட பறைசாற்றினர். வெகு சீக்கிரத்தில் இயேசு என்ற பெயர் ஒரு இழிவு பெயராகவே இஸ்ரவேல் முழுவதும் பரவிவிட்டது. இதை கண்ட இயேசுவை ஏற்றுக்கொண்ட யூதர்கள் இயேசுவை காப்பாற்ற ஒரே வழி அவர் பெயரை மாற்றுவதுதான் என்ற தவறான முடிவுக்கு வந்தனர். ஆகவே யூதர்கள் எல்லோரும் பொதுவாக தெய்வமாக வணங்கிய யாவேயின் பெயரை உள்ளடக்கிய யாவே இரட்சிப்பு என்று அர்த்தம் கொள்ளும் யாசுவா என்ற பெயரால் இயேசுவை குறிப்பிட்டு அந்த பெயரை தீவிரமாக பரப்பினர். இவ்வாறு யூத கிறிஸ்தவர்கள் இயேசுவுக்கு உருவாக்கிய பெயர்தான் யாஷுவா. அது நாளடைவில் Yeshua என்று குறுகி வேதாகமத்துக்குள்ளும் கிறிஸ்துவின் பெயராக நுழைந்தது. பின்னர் கிரேக்கம், லத்தீன் ஆகிய மொழிகளில் வேதாகமம் மொழிபெயர்க்கப்படும் போது யெசுவா என்ற பெயர் கிரேக்க மொழியில் இஸ் என்ற ஒலி இல்லாததாலும் ஆண்பால் பெயர்கள் எல்லாமே இஸ் என்ற ஒலியில் முடிவதாலும் யெசுவா என்ற பெயரை ஏசிஸ் என்று மாற்றினர். பின்னர் லத்தீன் மொழியில் iesus என்று மாறியது. ஆங்கில வேதாகமத்திலும் iesus என்றே வழங்கப்பட்டது. பதினேழாம் நூற்றாண்டில் J என்ற எழுத்து ஆங்கிலத்தில் நுழைந்தபோது iesus Jesus என மாறிக்கொண்டது. எனக்கு ஆச்சரியமாக தெரிவது என்னவென்றால், யூத கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்ட யாசுவா என்ற பெயர் பற்பல மாற்றங்களை பெற்று முடிவில் Jesus என்று மாறி நிற்கும்போது, தேவனால் கொடுக்கப்பட்ட இயேசு என்ற பெயர் மட்டும் பெரிய மாற்றங்கள் எதுவும் காணாமல் இன்று வரை இயேசு என்றே வழங்கப்பட்டு வருகிறது என்பதே. மேற்கண்ட இதயத்தை நெகிழ வைக்கும் காரணங்களால் நான் என் இரட்சகரை இயேசு என்றே அழைக்கிறேன். இந்த இயேசு என்ற நாமத்தின் மேல் உள்ள விசுவாசமே என்னை தாங்கி வருகிறது. இன்னும் பல காரணங்களால் இயேசு என்ற நாமம் மேலோங்கி நிற்பதை தொடர்ந்து வரும் பதிவில் கண்டு பயனடையுங்கள். இயேசுவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
What do you think about this video? Please comment and share.